தினமும் ஒரு அதிகாரமாவது வாசித்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு புத்தாண்டிலும் தீர்மானம் எடுத்து தோற்கும் பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களில் நானும் ஒருத்தி வீட்டுக்கு ஒரு விவிலியம் நாளுக்கு ஒரு அதிகாரம் என்ற இந்த தொடர் மூலமாக இறைவார்த்தை வாசிப்பதற்கு நானும் இறை வார்த்தையை கேட்பதற்கு நீங்களும் என சேர்ந்து முயல்வோம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக இதே எங்கள் யூடியூப் சேனலில் அ சாப்டர் டே தொடர் மூலமாக ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பு ஒளிபரப்பப்படுகிறது இம்முயற்சி பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில வழி பயிலும் நம் குழந்தைகளுக்காக விருப்பமுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பை கேட்க லூர்து லூர்துமகள் என்ற எங்கள் ஸ்பாட்டிஃபை சேனலை பின்தொடருங்கள் செய்தி அதிகாரம் மூன்று படல் திருமுழுக்கு யோவான் விண்ணரசின் வருகையை அறிவித்தல் அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார் இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் ஏசாயா உரைத்துள்ளார் இந்த யோவான் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார் தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார் வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள் பரிசேய சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி விரியன் பாம்பு குட்டிகளே வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார் நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம் கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏற்கனவே மரங்களின் வேர் அருகே கோடரி வைத்தாயிற்று நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும் நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன் எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவர் என்னை விட வலிமை மிக்கவர் அவருடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை அவர் தூய ஆவி எனும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதறையும் பிரித்தெடுப்பார் தம் கோதுமையை கலஞ்சியத்தில் சேர்ப்பார் ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டரிப்பார் என்றார் ஏசு திருமுழுக்கு பெறுதல் அதன் பின் இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வந்தார் யோவான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன் நீரா என்னிடம் வருகிறீர் என்று கூறி தடுத்தார் ஏசு இப்பொழுது விட்டுவிடும் கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என பதிலளித்தார் அதற்கு யோவானும் இணங்கினார் இயேசு திருமுழுக்கு பெற்றவுடனே தண்ணீரை விட்டு வெளியேறினார் உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல தம் மீது வருவதையும் அவர் கண்டார் அப்போது என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்